திருப்பூர் மாவட்டம் பெருந்தொழு பகுதியைச் சேர்ந்தவர் சித்ரா. இவரது கணவர் ஜான்சன் கொரோனாவில் இறந்துள்ளார். அதனால் சித்ராவும் அவரது மகளும் தனியாக வசித்து வந்துள்ளனர். இதில் சித்ராவிற்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் மெக்கானிக் கருப்பண்ணன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக இந்த பழக்கமானது தொடர்ந்து வந்த நிலையில் இவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததுடன் அங்கேயே தங்கள் இருவருக்குள்ளும் எந்த தொடர்பும் இல்லை என எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்நிலையில் சித்ராவுடனான தொடர்பை விட முடியாத கருப்பண்ணன் கடந்த வாரம் சித்ராவிடம் மீண்டும் பேச வந்துள்ளார். ஆனால் அதற்கு அவர் சம்மதிக்காத காரணத்தால் அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தன்னுடன் ஏன் பேச மறுக்கிறாய் என கூறி சித்ராவிடம் தகராறில் ஈடுபட்ட கருப்பண்ணன் கையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சித்ராவின் கை மற்றும் கால்களை சரமாரியாக வெட்டியுள்ளார். சித்ராவின் நிலையைக் கண்டு மனமிறங்கிய கள்ளக்காதலன் ஆம்புலன்ஸுக்கு கால் செய்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தானும் காவல்துறையிடம் சரணடைந்துள்ளார். சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.